ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு சென்டில் தார் ரோடு பேஸில், அதாவது பார்த்திங்கன்னா பைபாஸ் ரோட்டு மேலேயே ஃபோர் பிஹெச்கே வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. பொள்ளாச்சி பைபாஸ் ஒட்டியே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாவது ரோடு பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸ் காட்டம்பட்டிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா போத்தனூர் செட்டிபாளையம், செட்டிபாளையத்துலேருந்து வடசுத்தூருங்க. வடசுத்தூர்லேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரோடு பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஈஸியாக இந்த வீட்டை ரீச் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெடிய வெடிய வேணாலும் வந்து போகலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட் கொடுத்துருக்காங்க. பெரிய ஒரு கேட் பார்த்தீங்கன்னா கார் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டு சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கீழே ரெண்டு ரூமுங்க, மேலே ரெண்டு ரூமு. முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி போனோடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாசலுங்க. வாசல் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. ஒரு நாலு நாலு கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இட வசதி நிறைய இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சீட் போட்டிருக்காங்க. நீங்கள் எதாவது வாகனம் எதாவது நிறுத்தணும்னா நிறுத்திக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க. பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெரிய ஒரு ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறேங்க. உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உள்ளே போனோம்னா கிச்சன் வருதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. மேலே ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜாமானை வைக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க பாத்திரம் கழுவுறதுக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா பைப் செட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சமையல் ரூம்லேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் வருதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம், ஒரு டைனிங், ஒரு ஹாலுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கீழ் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குங்க. வீடும் பார்த்தீங்கன்னா புது வீடு தாங்க. கட்டி ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட் பாத் பாத்ரூம்ங்க. இது பார்த்தீங்கன்னா டாய்லெட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு நான் பார்க்க போகிறது வாட்டர் ஃபெசிலிட்டிங்க. இந்த வீட்டுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ஒரு தொட்டி தான் கட்டியிருக்காங்க. பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயரான டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கேப் விட்டு தான் கட்டியிருக்காங்க. ஸோ ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சௌரியமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குங்க. நல்லா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனிங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம். உள்ளே போகணுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க.
இது பார்த்தீங்கன்னா வித் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு வந்துடுதுங்க. டாய்லெட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபுல் டைல்ஸ் ஒட்டி வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசன் எல்லாமே இருக்குங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குங்க. சமையல் ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, கீழே மட்டும்தான் இருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு ஒட்டியே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து போகிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சௌகரியமான வீடுங்க இது. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஏரியாங்க. நல்லா அமைதியான ஏரியா. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அமைஞ்சிருக்குங்க. காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டு சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. மறக்காமல் Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.